Hello guys, welcome to our channel. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து மழை காலம் ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து மழையாகவே தான் பெஞ்சிட்டு இருக்குது. இந்த மழை காலத்தில் ரோஸ் செடிக்கு என்னென்ன உரம் கொடுக்கலாம், அது எப்படி கொடுத்தா இந்த மாதிரி துளிர் வந்து எடுக்காத செடியும் துளிர் இருக்க வைக்கிறது. துளிர் மட்டும் இல்லை, இதை நீங்கள் பார்க்குற வந்து கொத்து கொத்தா அந்த பூ வச்சுருக்கு பார்த்தீங்களா, இதே போலவே எல்லா செடியிலையுமே பூ வைக்க வைக்கலாம். ஓகேங்களா? இந்த மழை காலத்தில் பெரும் பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, தண்ணி ஊற்ற தேவையில்ல. அந்த வேலையை தவிர மீதி எல்லா வேலையுமே இருக்குது செடிக்கு. அதாவது அந்த மண் வந்து இறுகி போயிடும் மழை பெஞ்சு பெஞ்சு அந்த தண்ணிக்கு பட்டு, அதை வந்து சரி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத களைச்செடி தான் நிறையா வளர்ந்துடும். இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு செடியோட சத்து ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெஞ்ச மழையிலே வந்து ஈரமாக கீழே போயிட்டுருக்கும். நீங்கள் மண்ணை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ஈரப்பதமாக இருக்குதுன்னுட்டு. இந்த செடியை மறுபடியும் பழைய மாதிரியே நல்லா துளிர் எடுத்து பூ பூக்க வைக்கிறது வீட்டிலே வந்து நம்ம எப்படி உரம் ரெடி பண்ணி கொடுத்து அதை வந்து மறுபடியும் பழைய மாதிரி மாற்றணும். சரிங்களா? கண்டிப்பாக வந்து மழை பெய்ய பார்த்தா அந்த தண்ணி வந்து தொடர்ந்து போயிட்டே ட்ரைன் ஆகி போக போக மண்ணில் இருக்கிற அந்த சத்துமே வந்து கீழே போயிடும். மண்ணுமே இறுகி போயிட்டு அடுத்த வந்து வேறு புதுசாக இறங்காமல் செடி அப்படியே அந்த குச்சி மாதிரியே நின்றுட்டு தான் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து உரம் வைக்கிறத விட்டு ஒரு மூணு நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி மண்ணை கிளறி விட்டிங்கனாலே புது வேர் கொஞ்சம் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த துளிர் பார்த்தீங்கன்னா அடியில் அந்த க பட்டிங் பண்ணது கீழே வந்து இந்த மாதிரி துளிர் வர ஆரம்பிச்சிடும். இது வேஸ்ட்டு தான். இது இது வளர்ந்ததுன்னா உங்களுக்கு அடியில் செடி வந்து வளரவே வளராது. அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த மழை டைமில் இந்த மாதிரி ப்ராப்ளமும் வரும். இது பரவாயில்ல, சின்னதே பார்த்து உடச்சி எடுத்துட்டா பிரச்சனை இல்லை. அதை பார்க்காதே விட்டுட்டிங்கன்னா அந்த அடியில் இருக்கிற, அதாவது அந்த பட்டிங் பண்ணது கீழே இருந்து அடி ஸ்டெம்லேருந்து வர செ துளிர்லேருந்து நமக்கு வந்து பூ வரவே வராது. இல்லை, வெறும் செடி மட்டும்தான் வளர்ந்துக்கிட்டே போகும். அதில் தான் ஒரு சில பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, செடி மட்டும் நல்லா வளருது ஆனால் பூ வைக்கலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. மேக்ஸிமம் இதை செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தாலே அந்த த செடியோட துளிர் அந்த செடிக்கு அடியிலேருந்து ஒரு ஸ்டெம்முலேருந்து வளருதுன்னா அதை வந்து தாராளமாக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டா தான் அந்த செடியோட க்ரோத் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து இருக்கிற களை செடி வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா அதை பிடுங்கி அந்த மண்ணுக்குள்ளே போட்டு மூடி விட்டுருங்க. சப்போஸ் பெருசாக இருக்கிற பதத்தில் மட்டும் எடுத்து வெளியே போட்டுருங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து இருக்கிற மாதிரி விடாதீங்க. மண்கலையை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி மண்கலையை வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து கீழே க லிங்க்கு கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொடுக்க போகிற உரம்னு பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் தான். ஓகேங்களா? இது நம்ம வாங்கலாம் இல்லை, எந்த அளவுக்கு ரெடி ஆகுன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து இந்த காய்கறி கழுவி வச்சு அதில் ஒரு உரம் ரெடி பண்ணியிருந்தோம். அந்த உரமே செடிக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் தந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால, அதாவது மண்ணில் இருக்கிற அந்த சத்துலாம் வந்து கீழே வந்து தண்ணியோட தண்ணியாக இறங்கி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செடியோட க்ரோத் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டே வரும். செடி வந்து லைட்டாக வந்து அந்த துளிர் மட்டும் எடுக்கும். ஆனால் வந்து மொட்டு வைக்குமான்னு கேட்டிங்கன்னா வைக்காது அந்த அளவுக்கு. அது இல்லாமல் அந்த சைடில் வர துளிர் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பெருசாக வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். அது வந்து ஆரம்பத்திலே பார்த்து கட் பண்ணி எடுத்துட்டால் அதுக்கு அடுத்து இருக்கிற செடி வந்து நல்லாவே வளரும். இந்த மாதிரி வந்து மண்புழு உரம் வந்து வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சப்போஸ் வீடியோ தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து அதை ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே மக்கான மண்புழு உரத்தை தான் நம்ம வந்து செடி கொடுக்க போகிறோம். இது வந்து மழை காலத்துல தான் இல்லை, நம்ம நார்மலாகவே வந்து மாதத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி வந்து அந்த கேப் இருக்கிற அளவுக்கு அந்த செடி நட்டதுலேருந்து மேலே கேப் இருக்கிற அளவுக்கு கொடுத்தாலே செடியோட க்ரோத் வந்து வேறு எந்த ஒரு உரமும் கொடுக்க தேவையில்ல. இதுலேயே வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வரும். இது தெரியுதுங்களா? இது அதோட கொஞ்சம் வந்து பொல பொலன்னு இருக்கும். அது இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. அது ஆல்ரெடி வந்து ரெடி ஆனது. இதுதான் இப்போ வந்து செடிக்கு கொடுக்க போகிறோம். எப்பயுமே இந்த செடி நட்டுறதுக்கு முன்னாடி அந்த லைட்டாக கேப் விட்டு, அதாவது மற்ற உரமோ இல்லை லிக்விடோ எது கொடுத்தாலுமே செடி கரெக்டாக போய் சேரத்துக்கு வந்து அந்த லைட்டாக வந்து மண்ணுக்கும் அந்த பாட்டுக்கும் செடிக்கு இருக்கிற கேப் வந்து கொஞ்சம் விட்டுருக்கணும். அப்போ தான் மற்ற எந்த உரமுமே நம்ம வந்து செடிக்கு வந்து அப்பப்போ கொடுக்க முடியும். அதனால் செடி நடுறதுக்கு முன்னாடியே அந்த ஒரு ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு அளவு கேப் விடுற மாதிரி நட்டுங்க. அப்போ தான் அந்த மாதிரி உரம் கொடுக்க பார்த்தா ஈக்குவல் ஆகும். மறுபடியும் மழை பெய்ய பார்த்து இந்த உரம் கீழே வந்து போயிடும். அகைன் வந்து ஒரு ஒரு மாதம் இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி மறுபடியும் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த களைச்செடி வந்து சின்னதாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நீங்கள் பிடிங்கி அதிலே போட்டுடலாம். நல்லா பெருசாக இருந்ததுன்னா போடாதீங்க. சப்போஸ் அது ஒரு சிலது விதையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு களைச்செடி இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஆனால் மேக்ஸிமம் வந்து அந்த பெருசாக இருந்தால் ரிமூவ் பண்ணி வெளியில் போட்டுருங்க. அது இல்லாமல் நீங்கள் இந்த மண்கலவை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு செடி நடுறேன்னா அந்த மண்கலவையிலே இந்த வந்து மண்புழு உரத்தை ஆட் பண்ணி நட்டிங்கன்னா செடியோட க்ரோத் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து ரிசல்ட் வர ஆரம்பிச்சு. ஆரம்பத்துலேயே அதில் கொடுத்து அடியிலேருந்து கொடுத்து வளர்க்க பார்த்து உங்களுக்கு வந்து செடியில் வந்து அந்தளவுக்கு பெருசாக வந்து எந்த ஒரு அஃபெக்ட்டும் ஆகாது. துளிருமே வந்து நல்லா வர ஆரம்பிக்கும் இந்த மாதிரி. சரிங்களா? அதனால் மண்புழு உரம் வந்து கொஞ்சம் மஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணுங்கள். மண் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அது சேம் அளவு மண்புழு உரம் அடியில் கொடுத்துட்டிங்கன்னா செடியோட க்ரோத் வந்து நல்லாவே வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் கூட வந்து அடிஷ்னலாக நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் உரத்தை வந்து மாற்றி கூட கொடுக்கலாம். அடியில் மண்கலவை கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா செடி வந்து சரியாக வளர ஆரம்பிச்சிடும். இதை யூஸ் பண்ணுற அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து யூஸ் பண்ணலாம். அது அளவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செடிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக போனாலும் இது வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம டிஏபி அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா செடி வந்து கருகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக போனாலுமே எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. அதனால் அளவுன்றது இல்லை, நீங்கள் செடிக்கு எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு போடலாம். அது எத்தனை நாளைக்கு நீங்கள் வச்சு போடுறீங்கன்றதை பொறுத்து. இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி போடுறீங்கன்னா செடியோட கொஞ்சம் சேர்த்தே போட்டு விட்டுருங்க. சப்போஸ் மண்கலவை அந்த கேப் நீங்கள் விடலைன்னா அந்த மேலே இருக்க மண்ணை வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணுறங்க. ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வர ஆரம்பிச்சு. இந்த உரத்தை வந்து கண்டினியூவாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துலேயே ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் கண்டினியூ யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்து கண்டிப்பாக துளிர் வராத செடியுமே இந்த மாதிரி மொக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி அந்த உரம் மட்டும் கொடுத்தா பத்தாது, அதை வந்து ப்ராப்பராக வந்து அந்த காஞ்சி போன ஸ்டெம்மெல்லாம் வந்து கட் பண்ணி எடுக்கிறது. இல்லை சப்போஸ் இதுக்கு முன்னாடி பூ பூத்ததுனால அந்த இடத்த வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் அதுலேருந்து துளிர் வந்து அதுக்கப்புறம் பூ வைக்க ஆரம்பிக்கும். மினிமம் ஒரு ரெண்டு மாதம் எடுத்துங்க. இது செடியோட க்ரோத்துமே அதுக்குள்ளே நல்லா வந்துடும். அதுக்குள்ளே அந்த சைடில் கீழே வர அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கிளை வந்துச்சுன்னா அந்த அடி ஸ்டெம் வந்து அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு வாரம் பார்க்காத விட்டதுனால இந்த செடியோட ஹைட்டாக எந்த அளவுக்கு ஹைட்டாக போயிடுச்சு பாருங்க. இது வந்து கடைசி வரைக்கும் போயிட்டு தான் இருக்கும். இதில் வந்து மொக்குமே வராது, பூவுமே வராது.
நம்ம கொடுக்குற உரம் ஃபுல்லாகவே இந்த சைடில் இருக்கிற கிளை எடுத்து தான் இது மட்டும் தான் வளர்ந்துட்டுருக்கும். உங்களுக்கு இந்த கிளையோட அளவும் அந்த செடியோட அளவும் பார்க்க பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன், இது எந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்குன்ட்டு. அதாவது கொடுக்குற எல்லா உரத்தையுமே இதுதான் எடுத்துகிட்டு வளரும். சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த செடி மட்டும் அதிகமாக போயிட்டுருக்கு மொக்கே வைக்கலன்னா இதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ செடியோட சைஸே பார்த்தீங்கன்னா இதை பாதி அளவு தான் இருக்குது. ஆனால் இந்த செடி சைட்லேருந்து வளர்ந்த செடி இதோட வந்து ஒரு ரெண்டு மடங்கு ஹைட்டில் இருக்குது. அதனால் அதை ப்ராப்பராக வந்து சின்னதாக இருக்க பார்த்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கொடுக்குற உரம் எல்லாமே இந்த செடிக்கு மெயின் செடிக்கு வந்து போக ஆரம்பிச்சிடும். செடியோட க்ரோத்துமே அப்போ நல்லாயிருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி கிளையை மட்டும் பார்த்து வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்ததுக்கப்புறம் கொடுக்க பார்த்தா அந்த உரம் இந்த செடிக்கு மட்டும் போகும். ஓகேங்களா? சப்போஸ் இது மழை காலன்றதுனால அந்த தண்ணி வந்து கீழே பட்டு இறங்கினே இருந்துச்சுன்னா செடி வந்து ஒரு மாதிரி வெளுத்து போக மாதிரி ஆரம்பிச்சு ஃபுல்லாக வந்து க்ரீனிஷாக இல்லாமல் அதுக்கு என்னென்ன மாதிரி உரம் யூஸ் பண்ணணும் நான் அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் கண்டினியூவாக ஒரு ரெண்டு டைமாச்சும் இந்த உரம் யூஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த ரிசல்ட்டு கண்டிப்பாக வரும். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா செடிக்குமே மெயின் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் இந்த மாதிரி இந்த உரம் யூஸ் பண்ணி சப்போஸ் அந்த மண் வந்து அதிகமாக இருக்கிற பட்சத்தில் மண்ணை எடுத்து வெளியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மண்ணை எடுத்த இடத்துல இந்த உரம் கொடுக்க பார்த்து அந்த செடிக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் தர ஆரம்பிக்கும். சரிங்களா? புது துளிர் எடுத்து இந்த மாதிரி நிறையாவே வந்து மொக்கு வைக்க ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே அது உங்களுக்கு ஒர்க் ஆச்சா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டு வரும். இது ரெடி பண்ணுறதுமே ஈஸி தான், வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு ரெடி பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு செப்பரேட்டாக வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டுருவோம். ஒரு செடியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பூ கிட்டே இருக்குது, மொட்டு மட்டும் சேர்க்காம. இந்த மாதிரி வந்து எல்லா செடியுமே வர வைக்க முடியும். இது எல்லா டைம்லேயும், அதான் மழை மழை டைமுன்றது இல்லை, எல்லா டைம்லேயுமே வர வைக்க முடியும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தாலே தெரியும், எந்த டைம்லுமே வந்து இந்த செடியில் வந்து பூ இல்லாமல் இருக்கவே இருக்காது.